சிவனின் தேவார பாடல் பாடப்பெற்ற வேலூர் தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோயில் இருநூற்று நாற்பத்தி ஐந்தாவது தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். உத்தராயண காலத்தில் இந்த லிங்கம் செந்நிறமாக காட்சி தரும். அப்போது நல்ல மழை பொழிந்து பயிர் செழிக்கும். தட்சிணாயன காலத்தில் இதே லிங்கம் வெண்மையாக மாறும். அப்போது வறட்சி ஏற்பட்டு நிலம் காய்ந்துவிடும். இத்தலத்தில் காமதேனு வழிபட்டுள்ளார். எனவே இங்கு வழிபாடு செய்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும் என புராணம் கூறுகிறது. இத்தலத்தில் உள்ள அனைத்து சிலைகளும் மிகவும் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு அம்மனுக்கு தான் முதல் பூஜை. இங்குள்ள சுவாமி, அம்மன், காளி, முருகன், தட்சிணாமூர்த்தி ஒவ்வொன்றுமே மிகவும் சிறப்பு பெற்றது. நர்த்தன நிலையில் தட்சிணாமூர்த்தியின் திருக்கோலம் வேறு எங்கும் காண முடியாதது. தட்சிணாமூர்த்தி கோயில்களில் இது முக்கியமானது. பார்வதி லிங்கத்தை அணைத்த தடம் இப்போதும் இத்தல லிங்கத்தில் இருக்கிறது. வேலூரிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் உள்ளது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து பஸ்கள் அவ்வப்போது உண்டு. அரக்கோணத்திலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழியில் தக்கோலம் கூட்ரோட்டில் இறங்கி நான்கு கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோயிலை அடையலாம். காலை ஏழு மணி.